தான் சொல்லணும்.
ஆ, கண்ணை எப்படி சொல்லுவ?
கண்ணு ஐஸ் தான் சொல்லணும்.
அப்ப ஐஸ் கட்டி எப்படி சொல்லுவ இங்கிலீஷ்ல?
ஐஸ் கட்டின்ட்டு தான் சொன்னேன்
ஐஸ் கட்டி தான் சொல்லணும்.
இங்கிலீஷ்ல
தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா
இங்கிலீஷ்ல ஐஸ்ன்னு தான் சொல்லுவோம்.
ஐஸ் அப்ப ஒன்னே தெரியல உனக்கு.
சரி, வேற கொஸ்டின் வேற கொஸ்டின்.
யாரு ஐஸ் கியூப் தான் சொல்லுவாங்க
வேற கொஸ்டின்.
சரி, ஓகே.
அவள்ட்ட விடு நெக்ஸ்ட் ஆன்சர் கேளு.
சரி, கொஸ்டின் கேக்குறேன். சீனா என்ன? சி.
என்ன C A B C D
ஆ?
இ
சீனா அந்த சி இல்ல, இந்த சியும் இருக்கு, கடல்ல ஓடுற சியும் இருக்கு. இப்ப எப்படி சொல்லுவ? அந்த பிள்ளைகிட்ட டபுள் மீனிங்கா கேட்டேன்னா அந்த பிள்ளை அப்படிதான் சொல்லும்.
சரி, டி என்ன என்னது டி நான் என்னதுன்னு கேட்டேன்
சிங்கிள் மீனிங்கா கேளு. டீனா வாடி போடின்னு கூப்பிடுற டியும் இருக்கும், ஏபிசிடில டின்னு இருக்கும். எந்த டி அந்த பிள்ளை சொல்றது?
இசட்டுன்னு சொல்லு, நீ கேட்காத. இசட் இசட்டுக்கு என்னது? இசட்டுக்கு ஜீப்ரா.
அசிங்கம்.
நான் அப்படி கேட்கல.
அப்புறம் எப்படி கேக்குறீங்க?
இசட்னா ஜிப்போட சவுண்டு.
ஆ, இசட்னா நீ போனிக் சவுண்ட் கேட்டிருக்கணும். இசட்டுக்கு மீனிங் தானே நீ கேட்ட.
நான் இசட்டோட சவுண்டை தான் கேட்டேன்.
அம்மா, இந்த பிள்ளை இசட்டோட சவுண்டுன்னு சொல்லிச்சா இல்ல இசட்டு?
ஜிப்போட இருந்தது தெரியாது எனக்கு.
அதுக்கு நீ ஜிப்போட சவுண்டுன்னு சொல்லிருக்கணும் அந்த பிள்ளை சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
என்னதுமா?